ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெட் எக்ஸாமுக்கான சைக்காலஜி டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் ஒரு பக்கம் போயிட்டே இருக்க போது உங்களுக்கு மண்டேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமுக்கான சிலபஸ் வைஸாக சை சைக்காலஜி வந்து உங்களுக்கு போடப்படும். அதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வழங்கப்படும். ஓகேங்களா? அதுக்கு நான் உறுதி அளிச்சிடுறேன். இப்போ இந்த டென் கொஸ்டின்ஸ் ஒரு பக்கம் ஃபாலோ பண்ணுவாங்க. இது உங்களுக்கு அப்படியே லைட்டாக வந்து டெய்லி ஒரு தூண்டுதல் கொடுத்தா போல இருக்கும். ஓகேங்களா? அப்படியே ஞாபகப்படுத்தி வச்சிருந்தீங்கன்னா கொஸ்டின் வரப்போ வந்து அடிச்சுட்டு போயின்னு வந்துடலாம். ஓகேங்களா? சரி கேஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. வளர்ச்சி சார் உளவியலின் தந்தை, வளர்ச்சி சார் உளவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து கொஸ்டின் கொடுத்துருந்தோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பியாஜே, டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பியாஜே தான் வந்து வளர்ச்சி சார் உளவியலின் தந்தைன்னு அழைக்கப்படுறார். ஃபாதர் ஆஃப் டெவலப்மெண்ட் சைக்காலஜி வந்து இவர் தான் அழைக்கப்படுறார். அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடு வந்து நாலு நிலை கொண்ட அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடு இவர் தான் சொல்லியிருப்பார். அது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குழந்தைகளின் நுண்ணறிவு தோற்றம் எனும் புத்தகம் யாருடையது? குழந்தைகளின் நுண்ணறிவு தோற்றம், the origins of intelligence in children எனும் புத்தகம் யாருடையது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பியாஜே, டி தாங்க இதுக்கான ஆன்சர். குழந்தைகளின் நுண்ணறிவு தோற்றம் அப்படின்ற நூலும் வந்து புத்தகம் வந்து யாருடையதுன்னா பியாஜே உடையது தான். ஓகேங்களா? ஸோ அப்போ குழந்தைகளோட நுண்ணறிவு தோற்றத்துல ஜே ஜேன்னு போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவாங்க? ஜே ஜேன்னு போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஜே ஜே அப்படின்றதான் உங்களுக்கான க்ளூ வேர்டு. ரெண்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. நாய் மணியோசை உமிழ்நீர், நாய் மணியோசை உமிழ்நீர் சோதனையுடன் தொடர்புடையவர் யார்? ஸோ நாய் மணியோசை உமிழ்நீர் இதனுடன் தொடர்புடையவர் யார் அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான தொடர்புடையவர் யாருங்க? கிளாசிக்கல் கான்டினியூயிங் பார்த்துருக்கீங்களா? கான்டினியூயிங் பார்த்துருப்போம். பாவ்லோவோட கிளாசிக்கல் கான்டினியூ, அதாவது ஆக்கநிலை உருத்த கோட்பாடு அப்படின்னு பார்த்துருப்போம். அதில் தான் நாயை வச்சு மணியோசை கொடுத்து உமிழ்நீர் சுரக்க வச்சு உணவு கொடுத்து என்ன பண்ணியிருப்பாரு? ஆக்கநிலை கொடுத்த கோட்பாட்டை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ யாருடையது? பாவ்லோவுடையதான் வந்து இது ஆக்கநிலை உருத்த கோட்பாடு. அடுத்து அகநோக்கு முறை யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது? அகநோக்கு முறை யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது? இன்ட்ரோஸ்பெக்ஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க அகநோக்கு முறை. இது வந்து பார்த்தீங்கன்னா தற்சோதனை முறை அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க. தற்சோதனை முறை அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. இது யார் அறிமுகப்படுத்தியிருப்பார் அப்படின்னா வில்லியம் ஹுண்ட். வில்லியம் ஹுண்ட் அவர்கள் தான் வந்து அகநோக்கு முறையை வந்து என்ன பண்ணியிருப்பாரு? இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு.
அடுத்து மாணவர்களின் இயல்பை அறிய திரள் பதிவேட்டை தயார் செய்தல். ஸோ மாணவர்களோட ஒரு இயல்பை அறியறதுக்காக ஆசிரியர் வந்து திரள் பதிவேட்டை தயார் செய்கிறாரு. அது எவ்வகை முறையில் வந்து வரக்கூடியதாக இருக்கும்? சூப்பர். அது வந்து என்னதுங்க? புறநோக்கு முறை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். அது வந்து புறநோக்கு முறையில வரும். ஸோ ஒருத்தர் அவரை பற்றியே வந்து இது பண்ணிக்கினா தான் தன்னோக்கு முறையில வந்து வரக்கூடியதாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் படத்தை பார்க்குறாரு அப்படின்றது புறநோக்கு முறை, அந்த படத்தை பற்றி கருத்தை சொல்றாரு அப்படின்றது வந்து அகநோக்கு முறை. இப்போ மூவி ரிவ்யூலாம் ரிவ்யூலாம் போடுறாங்க இல்லையா, அது வந்து அகநோக்கு முறையில தான் வந்து வரக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இதே போல ஒரு மாணவனோட முழுத்த இயல்பையும் அறியறதுக்காக அவனோட மொத்த விவரங்களையும் ஒரு திரள் பதிவேட்டில் ஒரு டீச்சர் வந்து தொகுக்கிறாரு அப்படின்னா அது வந்து புறநோக்கு முறை தான். அவனை பத்தி நோக்கி அப்புறம் வந்து எழுதுறாரு, அதனால புறநோக்கு முறையில் தான் வரக்கூடியதாக இருக்கும். ஒரு மாணவனை பற்றி ஆசிரியர் முழுவதுமாக அறிய பயன்படுவது. ஸோ ஒரு மாணவனை பற்றி ஆசிரியர் வந்து முழுசா தெரிஞ்சுக்கணும், அவனை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்காக பயன்படுவது டேஷ். சூப்பர். எதுங்க? தனியால் ஆய்வு முறை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தனியால் ஆய்வு மூலமா என்ன பண்ண முடியும்? அவனோட அந்த ப்ளஸ் ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, அவன் எதனால வந்து சோர்வடைகிறான், இல்லை எந்த இடத்துல அவன் வீக்காக இருக்கான், இல்லை எந்த இடத்துல அவன் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கான், அவனுடைய பொருத்தப்பாடுடைய நடத்தைகள்லாம் எப்படி இருக்கு, அவன் நெறிப்பிழிவு நகர்வுகள் என்ன அவன்கிட்ட இருக்கா, இல்லை அவன் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன ஏடாகூடமா இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ண முடியும்? இந்த தனியால் ஆய்வு சோதனை மூலமா வந்து ஒரு டீச்சர் வந்து எடுக்க முடியும். அப்போ ஒரு மாணவனோட முழுமையான விவரத்தை அறியறதுக்கு தனியால் ஆய்வு முறை தான் வந்து பெட்ரு. இன்று உளவியலிலும் சமூகவியலிலும் பெருமளவில் பயன்படுத்தப்படும் முறை எது? ஸோ இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உளவியலையும் சரி சமூகவியலையும் சரி சமூகவியலையும் சரி எந்த மெத்தட் வந்து பெருமான அளவு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வினாவரிசை முறை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். இந்த வினாவரிசை முறை தான் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதில் ஆம், இல்லை, நிச்சயமாக, சொல்ல இயலாது இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கொடுக்கப்பட்டு அது எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கிறத பொறுத்து என்ன பண்ணுவாங்க, இதை வந்து எவால்வேட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இப்போ அதிகமாக வந்து பயன்படுத்தப்படுகிறது. வாக்கெடுப்பு என்பது, ஸோ நம்ம ஓட் போடுறோம் இல்லைங்களா, அந்த வாக்கெடுப்பும் அப்படின்றத வந்து என்ன முறையில் வரக்கூடியது அப்படின்னா அதுவும் வினாவரிசை முறையில் வரக்கூடியது. வாக்கெடுப்பு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வினாவரிசை முறையில் வரக்கூடியது. வினாவரிசை முறையை உளவியல் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தியவர் யார்? வினாவரிசை முறையை உளவியல் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தியவர் யார்? சூப்பர். யாருங்க? பிரான்சிஸ் கால்டன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிரான்சிஸ் கால்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வினாவரிசை முறையை வந்து உளவியல் ஆராய்ச்சிக்கு வந்து பயன்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ வினாவரிசை முறை, வினாவை கால் காலா கேட்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வினாவை என்ன பண்ணுவாங்க? டன் டன்னா, சாரிங்க, வினாவை வந்து டன் டன்னா கேட்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ டன் டன் அப்படின்றத வந்து உங்களுக்கான குழு வேர்டு. அப்போ கால்டன் அப்படின்றத நீங்க எடுத்துக்கலாம். குழந்தைகள் பூங்காவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? குழந்தைகள் பூங்காவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்?
So father of kindergarten அப்படின்னு சொல்லுவாங்க. கிண்டர் கார்டன்னா அது குழந்தைகள் பூங்கா தான் வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த குழந்தைகள் பூங்காவை உருவாக்கியவர் தான் யாருங்க? ஃப்ரோபல். ஓகேங்களா? அந்த ஃப்ரோபல் தான் வந்து எப்படி அழைக்கப்படுறாரு? குழந்தைகளின் பூங்காவின் தந்தை, ஃபாதர் ஆஃப் கிண்டர் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. கல்வி உளவியலின் வரம்புகளாக கோலஸ்னிக் கூறும் கூறுகள் யாவை? ஸோ கல்வி உளவியலோட வரம்புகளா கோலஸ்னிக் வந்து எத்தனை கூறுகளை வந்து சொல்லியிருக்காங்க? சூப்பர். எத்தனை சொல்லியிருக்காருங்க? ஏழு கூறுகளா வந்து கோலஸ்னிக் வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி உளவியலோட வரம்புகளா வந்து கோலஸ்னிக் கோலஸ்னிக் அவர்கள் சொன்ன கூறுகளோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஏழு கூறுகளை வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு நான் வேகமாக சொல்லிடுறேன் பாருங்க. குழந்தைகளின் நுண்ணறிவு தோற்றம் ஜே ஜேன்னு சொல்லுவாங்க நுண்ணறிவு தோற்றத்துலன்னு பார்த்தோம். ஸோ அது வந்து பியாஜே. நாய் மணியோசை உமிழ்நீர் வந்து ஆக்கல் நிறுத்தம் பாவ்லோ. ஓகேங்களா? ஸோ நாயை பார்க்கறதுக்கு பாவமாக இருந்ததுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாவ்லோ. அகநோக்கு முறை யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்னா வில்லியம் ஹுண்ட். ஓகேங்களா? ஸோ வில்லியம் ஹுண்ட் அவர்கள் தான் வந்து பண்ணாங்க அகநோக்கு முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? மாணவர்களின் இயல்பை அறிய திரள் பதிவேட்டை தயார் செய்தல் வந்து ஒரு புறநோக்கு முறை. ஒரு மாணவனை பற்றி ஆசிரியர் முழுவா அறிஞ்சிக்கணும் அப்படின்னா தனியார் ஆய்வு முறை தான் பெற்று. இன்று உளவியலும் சமூகத்திலும் அதிகமாக எதை பயன்படுத்துறாங்கன்னா வினாவரிசை முறையை தான் பயன்படுத்துறாங்க. வாக்கெடுப்பு அப்படின்றதும் வினாவரிசை முறை தான். வினாவரிசை முறை உளவியலுக்கு அறிமுகப்படுத்துறது வந்து பிரான்சிஸ் கால்டன். ஸோ டன் டன் டான டன் கணக்கில் வினா கேட்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன், பிரான்சிஸ் கால்டன். குழந்தைகள் பூங்காவின் தந்தைனா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரோபிள். ஓகேங்களா? ஆமாங்க, இதுவும் ஞாபகம் வச்சுக்கிறது ஷார்ட்கட் சொல்ல மறந்துட்டேன். ஸோ கிண்டர் கார்டன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, குழந்தைகளின் பூங்கா அல்லது கிண்டர் கார்டன். ஸோ கிண்டர் கார்டன்ல என்ன பண்ணுவாங்க? பெல் அடிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிண்டர் கார்டன்ல பெல் அடிப்பாங்க, இல்லை குழந்தைகள் பூங்காவில் பெல் அடிப்பாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பெல் அப்படின்னு முடியும், ஃப்ரோபிள் அப்படின்றது தான் அதுக்கான ஆன்சர். ஸோ கல்வி உளவின் வரம்புகளாக கோலஸ்னிக் எத்தனை சொல்லியிருப்பார் அப்படின்னா ஏழு தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ கோலஸ்னிக் அப்படின்னா ஏழு. ஓகேங்களா? ஏழு கோல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழு கோல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோலஸ்னிக் வந்து ஏழு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வருங்க கட்டியமாக கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா டெட்டில் இந்த மாதிரி காக்னேவோட படிநிலை கோட்பாடு எத்தனை, மாஸ்லோவோட தேவைப்பட்டியல் கோட்பாடு எத்தனை, இல்லை தாண்டைக்கோட கட்டல் வலை கோட்பாடு எப்படி அழைக்கப்படுது, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இதில் இந்த வீடியோக்கான ஒரு கேள்வி உங்களுக்கு கொடுத்துரு பாருங்க. வகுப்பறையில் கற்பவர் எத்தனை வகைப்படுவார்? ஸோ வகுப்பறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்பவருக்கு வந்து முக்கிய இடம் கொடுப்பாங்க நம்மளுக்கு தெரியும், இந்த லேர்னர்ஸ்க்கு. அப்படி கற்பவர்கள் தான் யார்? மாணவர்கள் தான். மாணவர்கள் வந்து எத்தனை வகையாக வந்து என்ன பண்றாங்க, பிரிக்கப்படுறாங்க அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. அதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன வரும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.